Kayalpatnam த்தில் கல்விக்காக வேண்டி தங்களை அர்ப்பணித்த சில பெரிய மனிதர்களை பற்றி நான் குறிப்பிட்டிருந்தேன். அந்த வரிசையில் பார்க்க போனால் S O family, S O Habib Hajiyar, அந்த ஃபேமிலி எல்லாருமே வந்து கல்விக்காக வேண்டி நிறைய செஞ்சுருக்காங்க. நாங்கள் படிச்சுட்டு இருந்த காலகட்டத்தில் இஸ்மத் ஹாஜியார், இஸ்மத் சார் தான் சொல்லுவோம் அவங்கள. அவங்கள வந்து நினைவு கூறணும், கண்டிப்பாக நினைவு கூறக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும். ஏன்னு சொன்னால் Kayalpatnam த்துடைய மாணவர்கள் அரசு பொதுத் தேர்வு எழுதணும்னா சென்டர் வந்து பேயன் விலை ஆர்மினரிக்கு பக்கத்தில் அங்கே தான் போகணும். நம்ம ஊர்லேருந்து எடுத்து கட்டி போகணும், வேன்லேருந்து துவாலாம் ஓதி அனுப்பி வைப்பாங்க. அதை வந்து மாற்றினது இஸ்மத் ஹாஜியார் தான். எப்படின்னு சொன்னால் சென்டர் Kayalpatnam த்தில் எல்கே ஸ்கூலில் வேணும்னு சொல்லி கல்வித்துறைக்கு வந்து வேண்டுகோள் வச்சு அதை சாதிச்சும் காட்டிட்டாங்க. ஸோ நம்ம பிள்ளைங்க இன்னைக்கு வந்து உள்ளூரில் பரீட்சை எழுதிட்டு இருக்காங்கன்னு சொன்னால் அதுக்கு தலையாய காரணம் இஸ்மத் ஹாஜியார் தான். அது மட்டும் இல்லை, Kayalpatnam த்திலே முதல் முதல் சென்டம் எடுக்க வச்சதும் அவங்க தான். இஸ்மத் ஹாஜியாரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இடத்துல அதிகமாக பார்க்கலாம். ஒன்று எல்கே ஸ்கூல் ஆஃபீஸில் பார்க்கலாம், அப்படி இல்லைன்னு சொன்னால் யுனைடெட் ஸ்போர்ட்ஸ் கிளப்புங்கிற அந்த யூஏசி மைதானத்தில் உள்ள ஆஃபீஸில் பார்க்கலாம். கம்பீரமான தோற்றம், கருப்பு கண்ணாடி, தோளில் துண்டு, பார்க்குறதுக்கு ரொம்ப ஆஜானுபாகு, அவ்வளோ அழகாக இருப்பாங்க. நான் அவங்கள பார்க்கும்போதே ஒரு கண்ணியமும் ஒரு ஒரு தோரணையும் இருக்கும். அந்த மாமனிதரை இந்த வீடியோவில் நினைவு கூர்றதை ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இதுக்கு முந்தின பதிவில் பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் Kayalpatnam த்திலேயே முதல் மாணவி அவங்கள பற்றி போட்டிருந்தோம். இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் மாநில அளவில் வெறும் மூணு மார்க் வித்தியாசத்தில் மாநிலத்தில் முதல் மாணவிக்கும் Kayalpatnam த்தில் First வந்த மாணவிக்கும் வெறும் மூன்று மார்க்கு தான் வித்தியாசம். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஹையஸ்ட் மார்க். இப்போ நம்ம அவங்கள தான் பார்க்க போகிறோம், வாங்க போகலாம். Kayalpatnam த்திலேயே அதிக மதிப்பெண் பெற்ற இந்த அரசு தேர்வு பத்தாம் வகுப்பில் வந்து முதல் மதிப்பெண் Kayalpatnam த்தில் ஹையஸ்ட் மார்க் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு மார்க் எடுத்த ஜாசிர் அவங்கள தான் பார்க்க வந்திருக்கோம். எஸ்எஸ்எல்சியில் நானூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கும் ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மூணு மார்க் தான் வித்தியாசம். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வந்து மாநிலத்தினுடைய முதல் மாணவி, நானூற்றி தொண்ணூற்றி ஆறு Kayalpatnam த்தில் முதல் மாணவி. ஸோ மூணு மார்க் தான். இன்னும் கொஞ்சம் முயற்சி செஞ்சோன்னா ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டை நம்ம ஈஸியாக வாங்கிட்டு போயிடலாம். இப்போ அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என் பேத்தி ஜாசிரா, அவள் எல்கே ஸ்கூலில் படித்து பத்தாம் கிளாஸு நான் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு மார்க் எடுத்துக்கிறா. ஊருக்கு நல்ல ஃபஸ்ட்டான பிள்ளையாக வந்துக்கிறா. துவா செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்க்கே எல்லா புகழும். அவள் எப்போவுமே எல்கேஜிலேருந்து இது வரைக்கும் நல்ல மாதிரியே படிப்பாள். எப்பவும் படிப்பில் ஆர்வமாக இருப்பாள். நாங்கள் சொல்லணுன்ட்டுலாம் அவள் எதிர்பார்க்க மாட்டாள். அவளாவே படிப்பில் எடுத்து படிக்க கொள்ள எல்லாம் ஆர்வமாக இருப்பாள், கொள்ளுவாள்.
சாப்பிடறது வந்து எப்படி அவள் இது இருந்தாலும் படிக்கிறதுல மட்டும் உஷாராக இருப்பாள். அது அல்லாஹ் கொடுத்த ஒரு நெவுமத்து லிஃப்ட்டு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாவுக்கே எல்லா புகழும். அதனால் நாங்கள் இதுவும் படித்து இதுக்கு மேலேயும் படிக்கிற படிப்பெல்லாம் நல்ல முறையில் படித்து கவனத்தோடு படித்து கண்ணியமான முறையில் படித்து நல்ல மார்க், இதை காட்டி மிச்சமாக நல்ல மார்க் வாங்கி நம்ம Tamilnadu டிலேயே முதல் மாணவியாக வர்றதுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். சின்ன வயசுலேயே அவள் நான் டாக்டராக ஆகணும் டாக்டர் ஆகணுன்னே சொல்லுவாள். அதே போல் உமாவும் அதே போல் தான் சொல்லி கொடுப்பா. எப்பவும் டாக்டர் ஆகும், நல்ல முறையில் படி, நம்ம டாக்டர் ஆகணும், அல்லாஹ் அவனைய அதை மாதிரி நினச்சது போல எல்லாம் நிறைவேற்றுவான்னு சொல்லிட்டு உமாவும் நல்லா ஆர்வம் ச கொடுப்பாங்க. உமாவும் நல்லா கவனிச்சுக்கிடுவா பிள்ளைய. எது என்ன இதாக இருந்தாலும் படிப்பில் நல்லா கவனிப்பா. ஸ்கூலுக்கும் கரெக்டான டைமில் அனுப்புவா, கொள்ளுவா. சாப்பாடு வகையிலையும் அப்படி தான். அவளும் அதே போல் உம்மாட சொல்ல கேட்டு எந்த விதமான கரைச்சலும் பண்ண மாட்டா, நல்லபடியாக படிப்பா. அதனால் அவள் நினச்சது போலயே அவள் டாக்டராகவே ஆகுறதுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். நீங்களும் எங்கள் பிள்ளையோட ஹக்கில் துவா செய்யுங்க. அவள் டாக்டராகி இந்த ஊருக்கும் நாட்டுக்கும் மிகப்பெரிய சேவை செய்கிறதுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் ஜாசிரா. நான் வந்து L K matriculation higher secondary school Kayalpatnam அங் அங்கே தான் படிக்கிறேன். டென்த் ஸ்டாண்டர்டில் வந்து பப்ளிக் எக்ஸாமில் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் நைன்ட்டி சிக்ஸ் மார்க் வாங்கிக்கிறேன், அல்ஹம்துலில்லா. ஸோ நான் வந்து எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் மார்க் தான் வாங்குவேன். ஆனால் இந்த தடவை வந்து ஸ்டேட் ஃபஸ்ட் தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அது ஃபஸ்ட் மார்க் முடியல, ஜஸ்ட் த்ரீ மார்க்ஸ் தான். நான் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே ஃபஸ்ட் மார்க் தான் எடுப்பேன். இந்த தடவை எஸ்எஸ்எல்சியில் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட் வரணும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் வரல, ஜஸ்ட் த்ரீ மார்க்ஸில் வந்து மிஸ் ஆயிடுச்சு, அல்ஹம்துலில்லா. ஆனால் வந்து ஃபோர் நைன்டி சிக்ஸ் மார்க் வாங்கியிருக்கேன். ஆனால் அதுக்காக நான் கவலைப்படல. இன்னும் நல்லா முயற்சி பண்ணி இன்ஷால்லா டுவெல்த் ஸ்டாண்டர்டில் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட் ட்ரீமை அச்சீவ் பண்ணுவேன். ஸ்கூலில் வந்து நான் நல்லா சொல்லி கொடுப்பாங்க. டவுட்ஸ்லாம் வந்து என்ன டவுட் கேட்டாலும் கிளியர் பண்ணிடுவாங்க. அப்புறம் ஸ்கூலில் வந்து ஸ்டடி முடிஞ்சோடனே வீட்டுக்கு வந்து சிக்ஸ் ஓ கிளாக் வந்துட்டு ஒரு ஒன் ஹவர் இல்லைனா ஹாஃப் அன் ஹவர் கழித்து திருப்பி படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். நைன் ஓ கிளாக் வரைக்கும் படிப்பேன். அப்புறம் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு செவன் தேர்ட்டிக்கு படிப்பேன். ஸ்கூலுக்கு வந்து ஒரு எயிட் ஃபிஃப்டீன் கிட்ட போவேன். ஸ்கூலில் வந்து நைன் தேர்ட்டிக்கு தான் வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகும். அப்போ வரைக்கும் சும்மா இருக்க மாட்டேன். ஏதாவது ஸ்கூலில் கொடுக்குற ஹோம் ஒர்க்ஸ் அதெல்லாம் படித்ததை சிக்ஸ் ஓ கிளாக் படித்ததை வந்து திருப்பி ரிவைஸ் பண்ணுவேன். நான் படிச்சுட்டு இருக்கும் போதே நடுவில் வந்து மிஸ்லாம் வந்து வந்துடுவாங்க. அப்போ ஏதாச்சும் ஹோம் ஒர்க்ஸில் டவுட் இருந்துச்சுன்னா அது கேட்பேன். நெக்ஸ்ட் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, அவங்க ஏதாச்சும் டவுட்ஸ் கேட்பாங்க, அதுவும் நான் சொல்லி கொடுப்பேன். அதுக்கப்புறம் கிளாஸஸ் வந்து ஆரம்பிக்கும். எந்த டவுட் கிளாஸ் நடக்கும் போதே எந்த டவுட்ஸ் இருந்தாலும் அப்போவே கேட்டுருவேன். வீட்டில் வந்து ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் அடுத்த நாள் மார்னிங்கில் போய் உடனே கேட்டு அதை கிளியர் பண்ணிடுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் அன்னன்னைக்குள்ள பாடத்தை வந்து அன்னன்னைக்கே படித்து முடிச்சிருவேன். அதனால அது ஒரு பெரிய பேர்டனாக வந்து இருக்கிறது இல்லை. நம்ம ஏற்கனவே படித்ததை நல்ல பாடமாக்கி வச்சதை ஜஸ்ட் ஒரு கோ த்ரூ மாதிரி ஒரு ரிவைஸ் பண்ணாலே வந்து எக்ஸாமில் நிறைய மார்க்ஸ் ஸ்கோர். ஸோ எக்ஸாம் டைமில் வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
என்னோட படிப்புக்கு வந்து மோஸ்ட்டாக யார் ஹெல்ப் பண்ணாங்கன்னா என்னோட ஃபேமிலியில் வந்து என்னோட அம்மா, அதுக்கப்புறம் என்னோட மூமா, என்னோட வாப்பா. என்னோட அம்மா வந்து எப்போவுமே வந்து நல்லா படிக்கணும் அப்படின்னு வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எங்கள் மூமா வந்து எனக்கு தேவையான எல்லாமே ஸ்கூலுக்கு போகிறதுலேருந்து லஞ்ச் கொண்டு வர்றதுலேருந்து எல்லாமே வந்து எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி எங்கள் வாப்பாவும் எனக்கு என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணுவார். நீ வந்து கண்டிப்பாக நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணணும், அப்போ தான் ஃப்யூச்சரில் வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு ஃப்யூச்சர் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட அதே மாதிரி என்னோட ஸ்கூலில் வந்து என்னோட டீச்சர்ஸ் நான் வந்து என்ன டவுட் கேட்டாலுமே உடனே அது உடனே அவங்க கிளியர் பண்ணணும்னு நினைப்பாங்க. அது அதே மாதிரி சோஷியல் மிஸ், அப்புறம் என்னோட மேக்ஸ் மிஸ் எல்லாருமே அவங்க வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து அவங்க கிட்ட என்னோட ட்ரீம் என்னது அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். அதுக்கேற்ற மாதிரி அவங்க என்னை கைட் பண்ணாங்க. அப்புறம் என்னோட பிரின்ஸ்பால் மே ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல இருக்க எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணாங்க. என்னோட சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் மட்டும் இல்லாமல் எனக்கு ஏற்கனவே எடுத்த என்னோட எயிட் நைன்த்ல எடுத்த டீச்சர்ஸுமே எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்கூல்ல இருக்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க தான் வந்து நான் ஸ்கூல் டைம்ல இருக்கும்போது என்னோட ட்ரீம் வந்து க கண்டிப்பாக வந்து நீ அச்சீவ் பண்ணுவ அப்படின்னு என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. கிளாஸ்ல இருக்க எல்லாருமே வந்து என்னை என்கரேஜ் பண்ணாங்க. என்னோட சைல்ட்ஹுட் ஆம்பிஷனே வந்து டாக்டருக்கு நான் படிக்கிறது தான். அதுக்காக வந்து என்னோட சின்ன வயசுல இருந்தே வந்து எனக்கு டாக்டர் ஆகணும்னு தான் ஆசை. ஏன்னா அதுக்கு காரணம் வந்து என்னோட அம்மா. என்னோட அம்மா தான் வந்து எப் சின்ன எப்போவுமே வந்து டாக்டர் ஆகணும், நீ வந்து பெரிய டாக்டர் ஆகி ஏழைங்களுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு வந்து எனக்கு சொன்னாங்க. ஸோ அதுதான் இப்போ இவ்வளோ மார்க்ஸ் எடுக்கிறதுக்கும் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறதுக்கும் காரணம். இதுக்கப்புறம் நான் வந்து நீட் எழுதணும், அதுக்காகவும் நான் முயற்சி பண்ணி நான் படிக்கணும். ஸோ நீட்லேயும் நல்லா எழுதி நிறைய மார்க்ஸ் வாங்கணும். என்னோட ஃபேமிலிக்கும் என்னோட ஊருக்கும் நான் பெருமை சேர்த்து கொடுக்கணும். அதுக்காக எல்லாருமே துவா செய்யுங்க.
இந்த மாணவி சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவங்களுடைய ஆம்பிஷன், அவங்களுடைய எண்ணம், லட்சியம் எல்லாம் வந்து டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவு தான். சின்ன வயசுலேருந்தே அவங்களுடைய தாயார் வந்து மனதில் விதைச்சிட்டாங்க, நல்ல ஒரு மருத்துவர் ஆகணும், இந்த ஊருக்கு பெருமை சேர்த்தரணும், குடும்பத்துக்கு பெருமை சேர்த்தரணும் அப்படின்ட்டு அந்த மனதில் வந்து அந்த விதையை தூவி இருக்கிறாங்க. அது வந்து இப்போ விருட்சமாக வளர்ந்து நிற்குதுன்னு சொல்லலாம். அந்த சிந்தனையிலேயே அந்த பிள்ளை படிக்க ஆரம்பிக்குது. படிக்கும்போது L K G, U K G, first standard, second standard, இப்போ டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நல்ல மார்க் தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதில் குறிப்பாக சொல்ல போகிறது என்ன அப்படின்னு சொன்னால், மாட மாளிகைகள், கோட கோபுரங்கள், மிகப்பெரிய செல்வந்தர்கள் அவங்க பிள்ளை தான் படித்து பாஸ் ஆகணும்னு அவசியம் இல்லை. இது ஏழைகளாக இருக்கட்டும், நடுத்தரவாதிகளாக இருக்கட்டும், அன்றாடம் காட்சிகளாக இருக்கட்டும், நல்ல ஒரு வழிகாட்டுதலை கொடுத்தேன்னு சொன்னால் அந்த பிள்ளைகளும் மார்க் எடுக்குங்கிறதுக்கு ஜாசிரா ஒரு மிகப்பெரிய உதாரணம். ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருந்தாலும் ஒரு லட்சியத்தோட நான் படித்து பாஸ் ஆகி அந்த மார்க் மூலமாக மெரிட்டில் அந்த சீட் எனக்கு வாங்குவேன் அப்படின்ற ஒரு உறுதியை ஜாசிரா மனசில் இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் அதுக்குள்ள அருளை செய்வான். இதுக்கு உறுதுணையாக இருந்த அவங்களுடைய பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அப்புறம் வந்து நட்பு வட்டாரத்தில் உள்ள தோழியர்கள் எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். இப்போ வந்து நாம் இந்த ஜாசிராக்குரிய இந்த பரிசுகளை வழங்கலாம். Kayalpatnam எல்கே லெப்பைத்தம்பி சாலையில் இருக்கக்கூடிய ஜுவல் ஜங்ஷன் அவர்கள் வழங்கக்கூடிய ஆயிரம் ரூபாய்க்கான பரிசோலை. ஜசாக்கல்லா, ரொம்ப சந்தோஷமா. மேக்ரோன் ஸ்பெஷலிஸ்ட் அல் ஜாமியல் அசருக்கு எதிர்த்தாப்பில் இருக்கக்கூடிய நியூ தாஹிரா பேக்கரியிலேருந்து வழங்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் இனிப்பு. Kayalpatnam மெயின் ரோட்ல இருக்கக்கூடிய ஃபேவாக் அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு சின்ன அன்பளிப்பு. சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். உங்களை வந்து மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம். நம்ம ஊருக்கு பெருமை சேர்த்து தந்திருக்கிறீங்க. முதல் மாணவி, மாநிலத்தில் முதல் மாணவியாக வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு பின்னால் வந்து உங்களுடைய வெற்றிக்கு உழைத்த அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி பிள்ளைகளை உருவாக்குங்க. அந்த பிள்ளைகள் வந்து அவங்களுடைய லட்சியங்கள், அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறணும்னு சொன்னால் பேரண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். பெற்றோர்கள் அதை சார்ந்து இருக்கக்கூடிய என்ன கம்மா, அவங்க கம்மாலாம் பெரிய சே சேவைகள். அதாவது அவங்க வந்து சின்ன சின்ன டிஃபன் பாக்ஸ் எடுத்து வைப்பாங்க, பேக் எடுத்து வைப்பாங்க, பிள்ளைக்கு செருப்பு எடுத்து வைப்பாங்க. இந்த சின்ன சின்ன அதெல்லாம் நம்ம சாதாரண விஷயமா தெரியும், நிச்சயமா கிடையாது. இது வந்து மிகப்பெரிய சேவை. அந்த பிள்ளையை உருவாக்கி பள்ளிக்கூடத்துக்கு ரெடி பண்ணி அனுப்புறதுக்கு தாயும் தாயுடைய தாயும் சேர்ந்து செய்யக்கூடிய அந்த சேவை தான் அந்த பிள்ளையை கொண்டு போகும். என்ன அந்த பிள்ளையை வந்து முன்னேற்றத்திற்கு அழைத்து செல்லும். ஸோ ஒரு இலைமறை காயாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு தியாகி அப்படின்னு சொல்லலாம் தாயாருடைய தாயார். உங்க பேரு?
நூறில் அரிசி
நூர் நூருல் அர்ஸ், அழகான பேர். ரொம்ப நன்றி. அல்ஹம்துலில்லாஹ், உங்க பிள்ளை வந்து இப்போ நல்ல மார்க் எடுத்திருக்கு. ரொம்ப மிக சந்தோஷமா இருக்கு.
எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. துவா செய்யுங்க, இன்னும் மேலும் மேலும் நல்ல மார்க் எடுத்து அவர் எடுத்தது போல் படித்து நல்லா இன்மைக்கும் மறுமைக்கும் உதவி உள்ள படிப்பாக எல்லாம் ஆக்கி வைப்பாங்க.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். அழுவக்கூடாது, நான் வந்துடுறேன்.
பத்தாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்து நம்ம ஊரில் முதல் முதலாக வந்த மாணவி ஏ எம் ஜாசிராவுக்கு இக்ரா கல்விச் சங்கம் வழங்கும் பாராட்டு பத்திரம். இதுதான்.
நடந்து முடிந்த அரசு பொதுத் தேர்வு பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு இதில் முதலிடம் பெற்ற இரண்டு மாணவியர்களை இந்த வீடியோவில் பார்த்தோம். இனி அடுத்த பதிவில் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புக்கான இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடித்த மாணவ மாணவியர்களை சந்திக்க இருக்கிறோம். அவங்களுக்குள்ள பரிசு தொகைகளையும் கொடுக்க இருக்கிறோம். இந்த வீடியோவுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம பிள்ளைகள் வந்து எப்படியாவது படித்து ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்கணும், அதுக்குள்ள முயற்சிகளை நம்ம ஈடுபட்டிருக்கோம். அந்த கனவு நினைவாகும் நாள் வெகு தூரத்தில் இல்லை அப்படிங்கிற ஒரு நல்ல மெசேஜோட இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவை இதோடைய தொடர்ச்சியை அவசியம் பாருங்கள். அதுலேயும் மற்ற பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பரிசு தொகைகளையும் அவர்களுடைய பேட்டிகளையும் அதில் தர்றேன். வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகுது. இதெல்லாம் கட் பண்ணி அந்த பிள்ளைகளுடைய பேட்டிகளை சுருக்கி போட்டுன்னு சொன்னால் போட்டு வீடியோ போடுறதுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். ஸோ அவங்களுடைய அந்த சாராம்சம், அவங்க என்ன சொல்ல வர்றாங்க, அவங்க பெற்றோர்களுடைய மனமகிழ்ச்சி எப்படி இருந்தது அப்படிங்கிறத அந்த வீடியோக்களில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய இதை இரண்டு பிரிவாக பிரித்து முதல் பாகம் இரண்டாம் பாகம்னு வச்சுருக்கேன். இரண்டாம் பாகத்தையும் அவசியம் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.